திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய ஒன்றாம் திருமுறை தேவாரத்துல இன்னைக்கு ஸ்தல வரிசைப்படி 14வது பதிகம் பார்க்க போறோம். பாடப்பட்ட ஸ்தலம் வந்து திருக்கொடுங்குன்றம். இது வந்து ஒரு பாண்டிய நாட்டு தலம். இன்னைக்கு இதை பிரான்மலைன்னு நம்ம கூப்பிடுறோம். இங்க உள்ள சுவாமியோட பேரு கொடுங்குன்றேஸ்வரர், அம்பாளோட பேரு குயில அமுத நாயகி. இப்ப நம்ம பதிகத்துக்குள்ள போவோம். வானில் பொலிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூனல் பிறை சேரும் குளிர்சாரல் கொடுங்குன்றம் ஆனில் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேனில் பொலி மொழியாளோடு மேயான் திருநகரே. இப்ப இந்த மொத ரெண்டு வரிய கொஞ்சம் திருப்பி போட்டு படிக்கணும். அதாவது எப்படின்னா, கூனல் பிறை வானில் பொலிவெய்தும் மலைமேகம் கிழித்தோடி சேரும் குளிர்சாரல் கொடுங்குன்றம். கூனல் பிறைன்னா வளைந்த பிறைச்சந்திரன். இப்ப வளைந்த பிறைச்சந்திரன் என்ன பண்ணுதான், வானத்துல இருக்கிற அந்த கனத்த மலை மேகங்களை கிழித்து ஓடி சென்றும் குளிர்ந்த சாரலை உடையது கொடுங்குன்றம். அந்த கொடுங்குன்றத்தோட திருக்கொடுங்குன்றத்தோட இயற்கை அழக வந்து சம்பந்த பெருமான் அழகா வர்ணிக்கிறாரு. அதுக்கு அடுத்த வரியில என்ன சொல்றாரு, ஆணில் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி. ஆன பசு, பொலி ஐந்தும்னா பசு கொடுக்கிற ஐந்து விஷயங்கள் என்னென்ன, பால், நெய், தயிர், கோமயம், கோசலம், இதெல்லாத்தையும் வந்து சிவபெருமான் விரும்புறாரு. அமர்ந்தாடி இந்த ஐந்து பொருள்களாலும் அபிஷேகம் பண்றத மகிழ்வோட ஏற்றுக்கொண்டு உலகேத்த உலகம் போற்ற தேனில் மொழியால் மேயான் திருநகரே. அதாவது தேனின் மொழியால் யாரு, தேனில் பொலி மொழியால் தேன் போன்ற மொழியினை பேசும் உமையம்மையோட சிவபெருமான் வீற்றிருக்கும் திருத்தலம் இந்த திருக்கொடுங்குன்றம்ங்கிறாரு. இப்ப ரெண்டாவது பாடல். மயில் புல்கு தன் பெடையோடு உடனாடும் வளர்சாரல் குயில் இன்னிசை பாடும் குளிர்சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடுவெஞ்சுடர் அனல் ஏந்தி நின்றாடி எயில் முன்பட எய்தான் அவன்மேய எழில் நகரே. இப்ப இந்த பதிகத்துல வந்து சம்பந்த பெருமான் வந்து முதல் ரெண்டு வரியில வந்து இயற்கை எழில் காட்சியை விளக்குறாரு. பொதுவா இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து பின்னாடி ரெண்டு வரியில விளக்குவாரு. இதுல வந்து முதல் ரெண்டு வரியில அந்த ஊரோட இயற்கை எழில் காட்சிகளை விளக்கிட்டு அடுத்த ரெண்டு வரியில சிவபெருமானோட பெருமைகளை பேசுறாரு. இப்ப இங்க வந்து என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். மயில் புல்கு தன் பெடையோடு உடனாடும் வளர்சாரல். புல்குன தழுவி, அதாவது மயில் புல்கு தன் பெடையோடு உடனாடும். மயில்னா இங்க ஆண் மயிலை குறிக்குது. ஆண் மயில்கள் வந்து என்ன பண்ணுதான், தம் பெடைகளோடு பெண் மயில்களோடு தழுவி தொகை விரித்தாடுதான். எங்கே தொகை விரித்தாடுது? வளர் சாரலில். அதாவது வளர் சாரல்னா செழிப்பான சாரல்.
அதாவது செழித்து வளர்ந்து மரங்கள் நிறைய அடர்த்தியா இருக்கிற மலைச்சரிவுகளை வந்து வளர் சாரல்ங்கிறார் இங்க. அதுக்கடுத்து கொடுங்குன்றத்துல வந்து அப்படிப்பட்ட செழிப்பான மலைச்சாரல்கள்ல ஆண் மயில்கள் வந்து தன் பெட்டையோட தோகை விரித்தாடுதான். அதுக்கடுத்து வேற என்ன இருக்கு? குயில் இன்னிசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம். அங்க உள்ள குளிர்ந்த சோலைகள்ல வந்து குயில்கள் வந்து இன்னிசை பாடுதான். எவ்வளவு அழகா இயற்கை காட்சியை வர்ணிச்சிருக்காரு பாருங்க. அடுத்தவர்ல சிவபெருமானோட பெருமையை பாடுறாரு. அயில்வேல் மலி நெடுஞ்சுடர் அனலேந்தி நின்றாடி. அயில்வேல்னா கூர்மையான வேல், அயில்வேல் மலி, மலினா தன்மை, அதாவது கூர்மையான வேல் போன்ற தன்மை உடைய அந்த நெடுஞ்சுடர், நெடிய வெம்மையான ஒளியை உடைய சுடர் போன்ற அந்த அனலை வந்து கையில ஏந்தி ஆடுறாரு. எயில் முன்பட எய்தான். எயில்னா மதில், கோட்டை. அதாவது இங்க முப்புறங்கள், முப்புறம் கோட்டையை சொல்றாரு. முப்புறங்களையும் அம்பெய்து அழித்தவராம் சிவபெருமான். அவன் மேயே எழில் நகரே. அப்படிப்பட்ட சிவபெருமான் வீட்டிற்கும் எழில் மிகுந்த நகரம் தான் திருக்கொடுங்குன்றம். இப்போ மூணாவது பாடல். மிளிரும் மணி பைம்பொன்னோடு விரைமாமலர் உந்தி குளிரும் புனல் பாயும் குளிர்சாரல் கொடுங்குன்றம் கிளர்கங்கையோடு இளவெண்மதி கெழுவும் சடைதன்மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. மிளிரும் மணி, அதாவது ஒளி வீசும் மணிகளையும், பைம்பொன்னோடு பசும்பொன்னையும், விரை மாமலர், விரைன நறுமணமுள்ள மலர்களையும், உந்தின தள்ளிக்கிட்டு வருது. எது தள்ளிக்கிட்டு வருது? குளிரும் புனல், குளிர்ந்த அருவி, இது எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு வருதான். அந்த அருவி பாயும் குளிர்சாரல் கொடுங்குன்றம், குளிர்ந்த மலைச்சாரலை உடையது கொடுங்குன்றம்ங்கிறாரு. அதுக்கடுத்து சிவபெருமானை பத்தி சொல்றார். கிளர் கங்கையோடு, அதாவது கிளர்னா பொங்கி வர்ற கங்கையையும், இளவன்மதி கெழுவும் சடை தன்மேல், இளவெண்மதி கெழுவும் சடை தன்மேல், கெழுவும்னா தழுவும், அதாவது வெண்மையான பிறைச்சந்திரனும் தழுவி நிக்கிதான். எங்க கங்கையும் அந்த பிறைச்சந்திரனும் சிவபெருமான் சடைமுடிய தழுவி நிக்கிதான். அப்படிப்பட்ட சடைமுடியை உடையவர் சிவபெருமான். அது மட்டும் இல்லாம வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. வளர்கொன்றை சரக்கொன்றை மலர்களையும், மதமத்தம்னா உன்மத்தம் ஏற்படுத்தக்கூடிய ஊமத்த மலரையும் சிவபெருமான் அணிந்துள்ளார். அவர் எழுந்தருளி இருக்கும் வளமையான நகரம் கொடுங்குன்றம். இப்ப நான்காவது பாடல். பருமா மதகரியோடு அரியிலியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடு இழி அருவி கொடுங்குன்றம் பொறுமா எயில் வரைவில் தரு கணையின் பொடி செய்த பெருமான் அவன் உமையாளோடும் மேவும் பெருநகரே.
பருமா மதகரியோடு அரியிலியும் விரிசாரல். பருமா மதகரி அதாவது பருத்த பெரிய, மதகரினா மத யானைகளும், அரி சிங்கங்களும், இழியும் விரிசாரல் வாழ்கின்ற மலைச்சாரல்கள் வந்து கொடுங்குன்றத்துல இருக்குங்கிறார். அது மட்டும் இல்லாம குருமாமணி பொன்னோடு இழி அருவி கொடுங்குன்றம். அதாவது அந்த அருவி என்னெல்லாம் கொண்டு வருது? பெரிய மணிகளையும் பொன்னையும் வந்து கொண்டு வர அருவியும் அந்த கொடுங்குன்றத்துல இருக்கான். பொறுமா எயில், பொறுனா இங்க வந்து பொருதுதல், அதாவது எதிர்த்து சண்டையிடுதல். எயில்னா கோட்டை, அதாவது எதிர்த்து பொருத வந்த முப்புற கோட்டைகளையும், அதாவது அங்க உள்ள அரக்கர்களையும் சிவபெருமான் என்ன பண்றாரு? வரைவில் தரு கணையின் பொடி செய்த பெருமான். வரைவில், வரைனா மலை, அப்ப இங்க வரைவில்னா மலை போன்ற வில், அந்த வில்லிலிருந்து தொடுக்கப்பட்ட தரு கணையின் கணையால வந்து முப்புறங்களையும் பொடி செய்தாராம். அப்படிப்பட்ட பெருமான் உமையம்மையோடு எழுந்தருளி இருக்கும் தலம் தான் இந்த கொடுங்குன்றம். இப்ப ஐந்தாவது பாடல். மேகத்து இடிகுரல் வந்து எழ வெருவி வரையிலியும் கூகை குளம் ஓடி திரி சாரல் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவெண்பிறை சூடி நலமங்கை பாகத்தவன் இமையோர்தொழ மேவும் பழநகரே. மேகத்து இடிகுரல் வந்து எழ, அதாவது மேகத்துக்கு நடுவுல தோன்றும் இடியோட ஓசையை கேட்டு வெறுவி அஞ்சி, எது அஞ்சி ஓடுது? வரை இழியும், அதாவது அந்த மலைச்சாரலில், வரைனா மலைச்சாரல், அந்த மலைச்சாரலில் இருக்கும் கூகை குளம் ஓடித்திரிசாரல் கொடுங்குன்றம். அங்க இருக்க அந்த கூகை குளம், கூகை குளம்னா கோட்டான்ங்கிற பறவை, அந்த கோட்டான் கூட்டமெல்லாம் ஓடி போகுதான். அந்த மேகத்துக்கு நடுவுல வர்ற அந்த இடியை கேட்டு பயந்து போய் ஓடி போகுதான். நாகத்தொடு இளவெண்பிறை சூடி, சிவபெருமான் வந்து தன் முடியில வந்து நாகத்தையும் இளவெண்பிறையும் சூடி இருக்காரு. நலமங்கை பாகத்தவன் இமையோர்தல மேவும் பழநகரே. நலமங்கைன்னா உமையம்மையை குறிக்கிற சொல். உமையம்மையை ஒரு பாகத்தில் வைத்துள்ளார். தேவர்கள் வந்து தன்னை வணங்கும் வண்ணம் வந்து பழமையான கொடுங்குன்றத்துல எழுந்தருளி இருக்காராம் சிவபெருமான். இப்ப ஆறாவது பாடல். கைமா மதகரியின் இனம் இடியின் குரல் அதிர கொய்மா மலர் சோலை புகமண்டும் கொடுங்குன்றம் அம்மான் என உள்கி தொழுவார்கட்கு அருள் செய்யும் பெம்மான் அவன் இமையோர் தொழமேவும் பெருநகரே. கைமா மதகரியின் இனம், கையினா தும்பிக்கை. எதுக்கு தும்பிக்கை இருக்கு? யானைக்கு தும்பிக்கை உடைய மத கரி, மதகரினா மத யானைகளின் இனம் என்ன பண்ணுது? இடியின் குரல் அதிர, அதாவது இடி இடிக்கும் சத்தம் வந்து கேக்குது, அது வந்து அதிருதான். அதை கேட்டு அந்த யானையெல்லாம் என்ன பண்ணுதான்? கொய்மா மலர் சோலை புகமண்டும் கொடுங்குன்றம். கொய்மா மலர் சோலைனா கொய்யக்கூடிய மனம் மிகுந்த மலர்களை கொண்ட சோலை. யானைகள்லாம் இடி சத்தத்தை கேட்டு அஞ்சி அந்த சோலைக்குள்ள புகுந்து ஒளிஞ்சுக்குதான். அதான் புகமண்டும் கொடுங்குன்றம்ங்கிறாரு.
அம்மான் அதாவது சிவபெருமான் தான் நம் தலைவன் என உள்கி தொழுவார்கட்கு அருள் செய்யும் பெம்மான். அந்த சிவபெருமான் தான் என்னோட தலைவன் இடைவிடாது தொழுது வணங்கும் அடியார்களுக்கு வந்து அருள் செய்யும் சிவபெருமான் எப்படி இருக்காரு? இமையோர் தொழ கொடுங்குன்றத்துல வீட்டு இருக்காராம் தேவர்கள்லாம் தொழும்படி. இப்ப ஏழாவது பாடல். மரவத்தொடு மணமாதவி மவ்வல் அது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ் தன் கொடுங்குன்றம் அரவத்தொடும் இளவெண்பிறை விரவும் மலர்கொன்றை நிரவ சடைமுடிமேல் உடன் வைத்தான் நெடுநகரே. மரவத்தோடு கடம்ப மலரோடு, மணமாதவி அதாவது மணமிக்க குறுக்கத்தி மலரா, மவ்வல் முல்லை மலர், அது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ். இந்த மூணு மலர்கள் மட்டும் இல்லாம குரவ மலர்களோடு மனம் பரப்பும் பொழில்கள் சூழ்ந்த கொடுங்குன்றமா. எப்படிப்பட்ட கொடுங்குன்றம்? தன் கொடுங்குன்றம், குளிர்ச்சி மிக்க கொடுங்குன்றமா. அரவத்தோடு நாகத்தோடு, இளவெண்பிறை அதாவது வெண்மையான பிறையும், விரவும் மலர் கொன்றை, விரவும்னா மனம் கமழும் கொன்றை மலர்களையும், நிரவ சடைமுடிமேல் உடன் வைத்தான் நெடுநகரை. நிரவன்னா நிரம்ப, இது எல்லாத்தையும் தன்னோட சடைமுடி மேல நிரம்ப அணிந்துள்ள சிவபெருமானோட வீட்டிற்கும் அவர் வீட்டிற்கும் நெடுநகரம் தான் இந்த கொடுங்குன்றம்ங்கிறாரு. எட்டாவது பாடல். இதுல எப்பயுமே நமக்கு தெரியும் ராவணனை பத்தி பேசுவார். முட்டா முதுகரியின் இன முதுவேய்களை முனிந்து குட்டா சுனை அவை மண்டி நின்று ஆடும் கொடுங்குன்றம் ஒட்டா அரக்கன் தன் முடி ஒரு பக்த அவை உடனே பிட்டான் அவன் உமையாளொடும் மேவும் பெருநகரே. முதுகரியின் இனம், கரினா யானை, அப்ப யானை கூட்டங்கள் என்ன பண்ணுது? முட்டா, முட்டான்னா தடை இல்லாம, தடையே இல்லாதனால அந்த யானை கூட்டம்லாம் என்ன பண்ணுது? முதுவேய்களை முனிந்து, முதுவேய்கள்னா முதிர்ந்த மூங்கில்கள், அந்த மூங்கில்கள் எல்லாம் சாப்பிடுதான். அதுக்கப்புறம் குட்டா சுனை, குட்டம்னா ஆழம், அப்ப குட்டானா அதுக்கு ஆப்போசிட் ஆழமாக்கப்படாத, அதாவது சுனை ஆழமா தான் இருக்கு, ஆனா மக்களால ஆழமாக்கப்படலை, இயற்கையிலேயே அது ஆழமான சுனையா. அந்த சுனையில எல்லாம் அந்த யானை போய் என்ன பண்ணுது? அவை மண்டி நின்று ஆடும் கொடுங்குன்றம். அந்த சுனைகள்ல எல்லாம் சாப்பிட்ட பிறகு இறங்கி இந்த யானை கூட்டம் எல்லாம் நீராடுதான். அப்படிப்பட்ட இடம் இந்த கொடுங்குன்றம்ங்கிறாரு. ஒட்டா அரக்கன், ஒட்டானா வலிமை வாய்ந்த அரக்கன். யாரு இங்க? ராவணன். அவனோட முடி ஒரு பக்து, அவனோட முடி அணிந்த பக்துன்னா 10 தலைகளையும் சிவபெருமான் என்ன பண்றாரு? அவை உடனே பிட்டான். அதாவது சிவபெருமான் அந்த 10 தலையும் அப்படி ரெண்டா பிட்டு ஒடிச்சு நசுக்கிட்டாராம். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்ன, உமையாளோடு மேவும் பெருநகரே, உமையம்மையோடு உறையும் நகரம்தான் இந்த கொடுங்குன்றம்ங்கிறாரு.
ஒன்பதாவது பாடல். அறையும் அரி குரல் ஓசையை அஞ்சி அடும் ஆனை குறையும் மனமது ஆகி முளை வைகும் கொடுங்குன்றம் மறையும் அவை உடையான் என நெடியான் என இவர்கள் இறையும் அறி ஒண்ணாதவன் மேய எழில் நகரே. அதாவது அறையும் அரி குரல் ஓசையை அஞ்சி, அறையும் அதாவது அரி என்ன பண்ணுது? அரினா சிங்கம், அரையுது தன்னோட முன்காலால அரைந்து கொள்ளும் சிங்கத்தின் கர்ஜனை. சிங்கத்தோட தன்மை வந்து அந்த முன்னாடி காலை எடுத்து அப்படியே அரைஞ்சே மத்த மிருகங்களை கொன்றுமா. அதனாலதான் அறையும் அரிங்கிறாரு. அந்த அதோட குரல் ஓசைய கேட்டு அஞ்சுதான். எது? அடும் ஆணை. அடும்னா கொல்லும் தன்மை வாய்ந்த மத யானை. அப்படி அஞ்சி அந்த யானை என்ன பண்ணுது? குறையும் மனமாகி, அதாவது அது பயந்து போறதுனால அதோட மன எழுச்சி குறைஞ்சு போதான், அதோட கான்பிடன்ஸ் குறைஞ்சு போயிருது. அப்ப எங்க போகுது? முளை வைகும். முளைன்னா இங்க குகை, குகைக்கு நடுவுல போய் மலைகளுக்கு இடையில குகைகள்லாம் இருக்கு, அந்த பகுதியில போய் மறைஞ்சு இருக்குதான். அப்படிப்பட்ட கொடுங்குன்றம் இந்த கொடுங்குன்றம்ங்கிறார். மறையும் அவை உடையான். இங்க மறை வேதங்களை குறிக்குது. அப்ப இங்க யார குறிக்கிறது? வேதங்களை உடைய பிரம்மாவும் நெடியான், அதாவது உலகை அளப்பதற்காக நெடிய உருவம் எடுத்த திருமாலும், இவர்கள் இறையும் அறி ஒண்ணாதவன். இறைனா சிறிதுன்னு அர்த்தம். இங்க வந்து இறைவனை குறிக்கிறது இல்ல. இவங்க ரெண்டு பேரும் இறையும், ரெண்டு பேராலும் இறையும்னா சிறிதும், ரெண்டு பேராலையும் சிறிதும் அறிய முடியாதவராக நின்ற சிவபெருமான் அவர் மேவிய எழில்மிக்க நகரம் தான் இந்த திருக்கொடுங்குன்றம். இப்ப 10வது பாடல். மத்த களிறு ஆழி வர அஞ்சி மலைதன்னை குத்தி பெருமுளைதன் இடைவைகும் கொடுங்குன்றம் புத்தரோடு பொல்லா மனச்சமணர் புறங்கூற பத்தர்களுக்கு அருள் செய்தான் அவன்மேய பழநகரே. மத்த களிறு ஆழி வர அஞ்சி, மத்த களிறுனா மதம் பொருந்திய யானைகள், தம்மை விட வலிமை வாய்ந்த ஆளின யாளிகள். அந்த காலத்துல வந்து இருக்கும் தெரியுமா மிருகம், சிங்க முகமும் யானை உடலும், அந்த மாதிரி யாளிகளை பார்த்தா அந்த மதம் பொருந்திய யானைகள் பயப்படுமா. பயந்து என்ன பண்ணுது? மலை தன்னை குத்தி, மலையை குத்தி கொடைஞ்சு குகையா முளை தன்னை இடைவைகும். முளைனா குகை, பெரிய அந்த மலையை குத்தி குகையா கொடைஞ்சு அதுக்குள்ள போய் தஞ்சம் அடைஞ்சிருதான் அந்த யானைகள்லாம் யாளிய பார்த்து. புத்தர்களோடு பொல்லாத மனமுடைய சமணர்களும் வந்து புறங்கூறினாலும் தன் பக்தர்களுக்கு ஈசன் வந்து அருள் செய்கிறாராம். அப்படிப்பட்டவர் உரையும் பழமையான நகரம் கொடுங்குன்றம். இப்ப கடைசி பாடல். கூனல் பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை கானல் கழுமா நகர் தலைவன் நலகவுனி ஞானத்து உயர் சம்பந்தன நலம்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர்தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே. கூனல் பிறை சடைமேல் மிக உடையான். கூனல் பிறைன வளைந்த பிறைச்சந்திரனை சடைமுடி மேல் அணிந்துள்ள சிவபெருமான் எழுந்தருளியுள்ள தலம் திருக்கொடுங்குன்றம்.
கானல் கழுமல மாநகர். கானல்னா கடற்கரை சோலை, கடற்கரை சோலை சூழ்ந்த கழுமல மாநகரத்துல உள்ள தலைவன் நல கவுனி, அந்த ஊரோட தலைவன் நல்ல கவுணியர் குலத்தில் தோன்றிய யாரு? ஞானத்து உயர் சம்பந்தன், ஞானத்தில் உயர்ந்த சம்பந்த பெருமான். அவர் என்ன பண்றாரு? நலங்கொள் தமிழ் வல்லார், அதாவது திருக்குன்றத்து இறைவன் மேல் அவர் பாடிய தமிழ் மாலைகளை, இனிய தமிழ் பாடல்களை பாடி ஓத வல்லவர்கள் என்னெல்லாம் பெறுவாங்க? ஊனத்தொடு துயர் தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே. இங்க ஊனம்னா குறைபாடு. அவங்க தங்கள்கிட்ட உள்ள குறைபாடெல்லாம் நீங்கி துன்பங்கள்லாம் தீர்ந்து உலகம் போற்றும்படி எழுச்சி பெறுவார்கள்லாம். எழிலோர்னா எழுச்சி பெற்றவர்கள், எழில்னா எழுச்சின்னு அர்த்தம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.